இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம தினமுமே ஒரு திக்ரு துவான்னு சொல்லிட்டு எடுத்து அமல் செய்து வருகிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம வந்து சூறாக்களை பார்க்க போறோம். மிக முக்கியமான சூறாக்கள். இந்த சூறாக்களை நீங்க ஓதி ஊதி கொள்வதனாலும் இன்னும் ஓதி தண்ணீர்ல ஊதி குடிப்பதனாலும் ஏராளமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்க வளமையாக செய்துவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த சூறாக்களை வந்து வளமையாக ஓதி வந்திருக்காங்க. நமக்கு சஹீஹான அறிவிப்புகள் எல்லாம் இருக்கு. தண்ணீர்ல ஊதி குடிக்கிறது அப்படிங்கிறது வந்து அனுமதிக்கப்பட்டதான்னு சொல்லிட்டு நிறைய மூத்த ஆலிம்களே வந்து பார்க்கும்போது இதை பத்தி சொல்லும் போது தண்ணீர்ல ஓதி குடிக்கலாம், அதுல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நம்ம தண்ணீர்ல ஓதி குடிக்கலாம்னு சொல்றோம். அப்படி இல்லாட்டினாலும் நீங்க வந்து ஓதி நேரடியாக மேல ஊதிக்கலாம், கையில ஊதி நம்ம தடவி கொள்ளலாம். நம்ம குழந்தைகளுக்கும் என்ன பண்ணலாம், ஊதி தடவி விடலாம். நம்ம தண்ணீர்லன்னு எதுக்காக சொல்றோம்னா எல்லா நேரமும் அவங்க கூட இருக்க மாட்டாங்க. நம்ம ஓதுனப்ப அவங்க கூட இல்லாட்டினாலும் மற்ற நேரத்துலயும் வந்து அவங்க குடிச்சுப்பாங்க. அதுக்காக நம்ம இப்படி நம்ம இந்த சூறாக்களை ஓதுறதுனால பல்வேறு சிறப்புகள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த சூறாக்கள் எல்லாமே பாதுகாப்பிற்கான சூறா. இந்த சூறாவை ஒருவர் ஓதுறதுனால சைத்தான் இருந்தும் ஜின் இருந்தும் சூனியத்திலிருந்தும் கண்திஷ்டியிலிருந்தும் பொறாமையிலிருந்தும் போட்டியிலிருந்தும் இன்னும் நோய்கள்ல இருந்தும் நம்ம பாதுகாக்கப்படுவோம்னு சொல்லிட்டு நினைத்து பாருங்க. நம்ம ஏதாவது ஒண்ணு ஆனா நம்ம என்ன சொல்றோம், யாரோ கண்ணு வச்சுட்டாங்க, அவங்களா தான் இருக்கும், அவங்கள்ட்ட தான் நான் இந்த விஷயத்த சொன்னேன்னா நம்ம கவலைப்படுவோம். குழந்தைகளுக்கு அடிக்கடி உடம்பு சரியாம போயிடும். காரணம் என்ன? அடுத்தவங்களுடைய பொறாமை, அடுத்தவங்களுடைய கந்திஷ்டி தான். அந்த கந்திஷ்டிங்கிறது ரொம்ப மோசமானது. அதே போல சூனியம். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேக்குறாங்க, எனக்கு யாரோ சூனியம் செஞ்சிருக்க மாதிரி இருக்கு சிஸ்டர், அதுக்கு நீங்க ஏதாவது இருந்தா சொல்லுங்கன்ட்டு. இது ரொம்ப பெஸ்ட். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க, சஹீஹானதாக இருக்கு. அப்ப நமக்கு யாராவது சூனியம் செஞ்சிருக்காங்களான்னு நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் சூனியம் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய கண்ணு தான் பட்டிருக்கு, அவங்களுடைய பொறாமையில தான் நம்ம இப்படி இருக்கோம், அவங்களுடைய கெடுதல்ல தான் நம்ம இப்படி இருக்கோம்ட்டு. அப்ப நம்ம வளமையாக இதை ஓதி வந்தாவே நமக்கு தெரியணுன்றே அவசியம் இல்லை. அது நம்ம பக்கத்தாலேயே வராம அல்லாஹ் பார்த்துப்பான். அதற்காகவே அல்லாஹ்வே நமக்கு இறக்கி வழிகாட்டிய சூறாவாக இது இருக்குது. அது இல்லாம நோய்கள், நோயின்னு சொல்லிட்டா எல்லாமே விட்டுறலாம். கந்திஷ்டி, பொறாமை, போட்டி, மற்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நோய் இல்லாத மனிதன் இருக்கானா, ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களாவது நமக்கு வந்துருது. எவ்வளவோ இந்த உலகத்துல பார்த்தா இப்ப நோய்கள் வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் காய்ச்சல் வராங்க, இறந்து போறாங்கலாம் கேள்விப்பட்டு இருக்கோம். திடீர்னு நோய் வருது, மவுத் வருது. இந்த கொரோனாக்கு பிறகு மவுத்து அப்படிங்கிறது வந்து சர்வசாதாரணமா நிறைய பேத்துக்கு சின்ன சின்ன வயசுல கூட வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம இதை ஓதி ஊதுறதுனால எந்த ஒரு தீண்டல்களும் நோய் வராம கிருமி வராம பார்த்து நமக்கு வந்து உடம்பை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிறோம். உங்களுக்கு கை கால் வலி இருக்கலாம், இடுப்பு வலி இருக்கலாம், தலை வலி இருக்கலாம், உடம்பெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். அது அனைத்தையுமே உங்களுக்கு இது போக்கிரும். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் மற்றவங்களுக்கும் காமிச்சு அவர்களும் இதை அமல் செய்யறதுக்கு நீங்க ஒரு காரணமாக இருந்து அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப அந்த சூறாக்களை பார்க்கலாம். இந்த சூறாக்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா முஅவ்வியாத் அப்படின்னு சொல்லக்கூடிய சூறாக்கள், அதாவது பாதுகாப்பிற்கான சூறாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வழமையாக இந்த சூறாக்களை தினமும் ஓதி வந்தாங்க, ஓதி உடம்புல தடவுனாங்க அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம உடம்பு சரியில்லைன்னா இந்த சூறாக்களை ஓதி பாருங்க, ஓதி ஊதிக்கோங்க அப்படின்னு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு பல்வேறு ஆதாரங்களும் இருக்குது. அதே போல வந்து இன்னொரு சூறா எடுத்துட்டோம்னா முஹவ்வியாத்னா 3 சூறாக்கள் இதுல அடங்கும். உள்ளக்குள்ள குல்ஹு அல்லாஹு அஹது, குல் அவுது பிரபினாஸ், குல் அவுது பிரபின் ஃபலக், இது மூன்றுமே அடங்கும். அது இல்லாம பார்த்தா இன்னொரு அறிவிப்புலையும் வந்து அல்ஹம் சூரா வந்து ஒரு சஹாபி ஓதி இருப்பாங்க, உடம்பு சரியில்லைங்க இருக்கு. அதை ஓதுன உடனே வந்து பார்த்தா விஷக்கடி கூட இறங்கி இருக்கும், சரியா இருக்கும். அப்ப வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, ஆமா அல்ஹம் சூரா அப்படிங்கிறதும் வந்து என்னது நோய் நிவாரணையாக இருக்கு, அதையும் நீங்க என்ன பண்ணலாம்னா ஓதி ஊதி கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அல்ஹம் சூராவும் சேர்த்து இதோட மொத்தமா 4 சூறாக்கள் இருக்கு. இந்த 4 சூறாக்கள் தான் அல்ஹம் சூரா, குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அவுது பிரபினாஸ், குல் அவுது பிரபின் ஃபலக். இது நான்கையும் நம்ம ஒரு நாளைக்கு காலையில 3 முறை, சாயங்காலம் 3 முறை, நைட்டு படுக்கும்போது 3 முறைன்னு சொல்லிட்டு ஓதிவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிதான் ஓதுவாங்க. காலையிலையும் சாயங்காலம் 3 3 முறை ஓதி வருவாங்க. நைட்டு ஓதி கை காலு உடம்பெல்லாம் தடவி விட்டு தான் படுப்பாங்க. அந்த மாதிரிதான் நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம பழக்கணும், சொல்லணும், நம்ம செய்யவும் வைக்கணும். அது இல்லாமலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை வந்து ஒட்டுக்கா நம்ம ஓதி நம்ம தண்ணீர்லையும் கொடுக்கலாம். அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய பலன்களை நம்ம அப்படியே பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா 7 முறை ஓதலாம். ஒற்றை படையில ஓதணுங்கிறதுனால நம்ம குறைந்ததுதான் 3 முறை. நீங்க 3 முறைக்கு மேலே எவ்வளவு வேணா ஓதிக்கொள்ளலாம். நீங்க அதுலேயும் வந்து ஓதி கொடுக்குற மாதிரி இருந்தா 7 முறை, இது 7 முறை இந்த 4 சூறாவுமே ஓதி நீங்க தண்ணீர்ல ஊதி கொடுக்கலாம். தினமும் இதை ஒரு முறையாவது நீங்க வந்து மறக்காம செய்துவாங்க. இப்ப நம்ம அதை தான் ஓத போறோம். நீங்க ஓதுன உடனே ஊதி உங்க மேல தடவி கொள்ளுங்க. பக்கத்தால தண்ணி இருந்தா தண்ணீர்லயும் நீங்க ஊதி விடுங்க. எதையுமே நம்ம கேட்டோம்னா கையோட செய்து விட்டு போகணும். அப்பதான் அதனுடைய நன்மையை அப்பயே பெற்றுக்கொள்ள முடியும். அப்புறம் செய்யலாம்னா நம்மளால செய்ய முடியாது. அதனால நீங்க என்னோடு சேர்ந்து ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன்.
இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிகின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரி வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிகின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரி வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிகின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரி வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிகின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரி வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிகின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரி வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிகின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரி வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிகின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரி வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் மின் ஷர்ரி நஃபாஸாத்தி ஃபில் உகத் மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் மின் ஷர்ரி நஃபாஸாத்தி ஃபில் உகத் மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் மின் ஷர்ரி நஃபாஸாத்தி ஃபில் உகத் மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா அலக் மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் மின் ஷர்ரி நஃபாஸாத்தி ஃபில் உகத் மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். குல் குல் அவுது பிரபின் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். குல் அவுது பிரபின் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். குல் அவுது பிரபின் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பாருங்க, என்ன ஒரு 5 நிமிடம் கூட ஆகல. அல்ஹம் சூரா, குல் சூரா மூணையும் வந்து 7 முறை ஓதருக்கு. இதை ஓதுனதுக்கு அப்புறம் நம்ம கையில ஊதி மேல தடவிக்கொள்ளலாம். இதை ஓதுனதுக்கே அவ்வளோ நன்மை கிடைச்சிருக்கும். அது இல்லாமல் நம்ம உடம்புல தடவும் போது நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள்னு சொல்லிட்டு சைத்தானுடைய ஊசலாட்டங்கள், ஜின்கள், போட்டி, பொறாமை, கந்திஷ்டம்னு எல்லாமே போயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், தண்ணீர்லேயும் ஓதி உங்களுடைய குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். இதை ஓத வைத்து பழக்கப்படுத்தி கொடுங்க அவங்களுக்கு. நைட் ஒரு 3 முறையாவது குறைந்தது ஓத சொல்லுங்க. அதனால ஏராளமான பலன்கள் இருக்கு. நபியின் சுன்னத்தாக இருக்கு. அடுத்த ஒரு காணொலியில உங்களை சந்திக்கலாம். நம்ம தொடர்ந்து போறது அனைத்துமே பலனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் பலன் பெற்று வராங்க. நீங்களும் பலன் பெறுவதற்காக தொடர்ந்து பார்த்து வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.